News முப்பது.
ஆலங்குளம் அருகே சமூக விரோதிகளின் கூடாரமாக செயல்படும் நூறு ஆண்டுகள் பழமையான காவல் நிலையம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள ஊத்துமலை. இங்கு சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் இந்த பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஊரின் மையப்பகுதியில் காவல் நிலையம் அமைக்கப்பட்டு நூறு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது வேறொரு இடத்தில் புதியதாக காவல் நிலையம் கட்டப்பட்டு அங்கு செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது பழமையான காவல் நிலையத்தின் கட்டிடம் சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. மட்டுமல்லாமல் புதர்மண்டி கிடப்பதால் விஷ ஜந்துக்களின் நடமாட்டம் அதிகமாக அளவில் உள்ளது. இதனால் இந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மற்றும் குழந்தைகள், அருகில் உள்ள கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பகல் மற்றும் இரவு நேரங்கள் தினமும் அச்சத்துடன் இருந்து வருவதாக தெரிகிறது. இதுபோன்று இந்த காவல் நிலைய கட்டிடம் சிறுநீர் மற்றும் மலம் கழிக்கும் இடமாகவும் மது அருந்தும் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் உள்ளது. இதனால் இந்த நூறு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருந்த பழமையான கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்தை ஏற்படுத்தும் முன்னர் கட்டிடத்தை பராமரிப்பு செய்ய வேண்டுமென்றும் அல்லது கட்டிடத்தை இடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தென்காசி மாவட்டம் ஊத்துமலையை சேர்ந்தவன் நான். என்னோட பேர் சீனிவாசன். நான் இந்த பகுதியில் இந்த தெருவில் தான் வசிக்கிறேன். முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் வேற புது பில்டிங் கட்டினதன் காரணமாக வேற பகுதிக்கு, வடக்கு பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்குது. மாற்றப்பட்ட காலத்தில் இருந்து இந்த பில்டிங் வந்து முழுக்க முழுக்க சமூக விரோதிகளின் கூடாரமாக வந்து இது இருந்துக்கிட்டு இருக்குது. இது உள்ள நிறைய மதுப்பாட்டில்களும் குடிகாரர்கள்லாம் இதை வந்து குடிக்கிறதுக்கு ஒரு இடமான மறைவான இடமா இருக்கிறதுனால இங்கே வந்து பாட்டிலை வாங்கிட்டு வந்து குடிக்கிறது, இது போன்ற வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய விஷ பாம்புகள் இதெல்லாம் வசிக்கக்கூடிய ஒரு மோசமான இடமாவும் இது இது இருந்துகிட்டு இருக்குது. உண்டு இந்த பில்டிங்ல வேற ஒரு அரசு அலுவலகமோ உருவாக்கணும், அல்லது அந்த பில்டிங்கையே மொத்தமா ஒரு தரைமட்டமாக்கி ஒரு சுகாதாரத்தை பேணக்கூடிய அளவுலையும் சமூக விரோதிகளுக்கு அது பயன்படாத வகையிலையும் இருக்க செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு.
பாதுகாப்பே இல்லை. மது மது அருந்தவோ எல்லாமே இங்கே நடக்கு. ஸோ நைட் நேரம் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஊர் மக்கள் கிராமத்தில் பத்து பத்தாயிரம் ஜனத்தொகை இருக்காங்க. இந்த ஜனத்தொகை மக்களுக்கு, அதுவும் தென்பகுதியில் உள்ள மக்களுக்கு ரொம்ப பயன்பெறும் வகையில் இருக்குது. இந்த சமூக விரோதிகளுக்காக இந்த கட்டடத்தை மாற்றி அமைக்கணும். இது வந்து சிறு சிறுநீர் கழிக்க, மலம் கழிக்க ஒரு ஒரு காவல் ஒரு காவல் நிலையமே வந்து இப்படி இருக்குது. ஒரு பாம்புகள் வந்து அடையுது. பாம்புகள் வந்து கருநாகம் உள்ளே இருக்குது, ஏற்கனவே அடைச்சிருக்காங்க.
வந்து சில இந்த சுகாதார கேட்டிருக்கனால இந்த உள்ள மக்கள் வந்து வந்து கா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் எல்லாமே பரவக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது போக இங்கே உள்ள பெண்கள், குழந்தைகள் எல்லாமே பய அச்சத்தில் இருக்காங்க. இவங்க வந்து நடமாடுறதுக்கே பயமாக இருக்குது இரவு நேரங்களில் வந்து. அதனால் இதை அரசுக்கு உடனடியாக தெரியப்படுத்தி மாவட்ட நிர்வாகம் இதை உடனடியாக அப்போ இந்த க இந்த கட்டிடத்துக்கு ஒரு முடிவு காலம் காங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உடனடியாக அரசு.
இப்படிக்கு தேசிய தென்னிந்திய நதிகள் விவசாய சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எம் ஆர் கண்ணையா. நன்றி, வணக்கம்.